வணக்கம் நண்பர்களே, நாளைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசிக்கு தான் நான் வந்திருக்கேன். என்னடா தென்காசி பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஃப்ரெண்டே வீடு தென்காசி இருக்குது. சரி அவனை பார்த்த மாதிரி இருக்கும், சம்மரை வைப் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தென்காசி பக்கம் கிளம்பிட்டோங்க. தென்காசிலேருந்து நாங்கள் ட்ரெயின் ஏறி கிளம்பி நாங்கள் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். ட்ரெயின் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தனால எங்களுக்கு டைம் கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிச்சு. நாங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் குற்றாலம் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு நைட் டைம் குற்றாலம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சாரலை பார்க்க நாங்களும் அப்படியே கிளம்பி குற்றாலத்துக்கு வந்துட்டோம். அங்கேருந்து பார்க்கும்போது நைட்டில் சூப்பராக அப்படியே வெள்ளைப்பாகு போல் செம்மையாக ஜோலிச்சிட்டு இருந்துச்சு குற்றாலம். அப்படியே அங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு செம்மையாக வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். அன் டைமில் நல்லாவே இருந்துச்சு. அந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா போலீஸ்காரங்களாம் நல்லா ஜாலியாக குற்றால சாரலில் நனைஞ்சிக்கிட்டே மக்களையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்களும் சரின்னு சொல்லிட்டு ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் என்ன இருந்தாலும் நைட் டைமில் குளிக்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்மையான குளிராக இருந்துச்சுங்க. அதனால் நாங்கள் யாரும் குளிக்கலை, சும்மா மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் காலையில் குளிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். ஆனால் என்னங்க, குற்றாலம் பக்கத்தில் போனாவே அந்த சாரலை நனைஞ்சிருவோங்க நம்ம. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சரியான ஸ்பீடில் வந்து பயங்கரமாக வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. சரி நம்ம மார்னிங் வந்து குளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இயர்லியாக வந்து மார்னிங் கிளம்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப சூப்பராக வேகமாக வந்து ஸ்பீடாக வந்துட்டு இருந்துச்சு. அதே போல் கூட்டமும் அதிகமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த season time, summer season time அப்படிங்கும்போது ரொம்பவே வந்து கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. நாங்களும் அப்படியே அவங்க வைப் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் குளிச்சுட்டு இருந்தோம். குளிச்சுட்டு இருந்துட்டு கூட்டத்தில் என்ன வீடியோ தான் எடுக்க முடியல. ஆனால் தூரமாக இருந்து வீடியோலாம் எடுத்திருந்தேன், நல்லாவே இருந்துச்சு. நம்மளும் நல்லா வைப் பண்ணோம். சம்மர் டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா வைப் பண்ணோம், சரியாக குளித்தோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்த்ததாவே தெரியும் எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி வந்துட்டுருக்குன்னு. நீங்கள் குற்றாலம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். அதே போல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் ஐந்தருவி போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ஐந்தருவி வந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஃபால்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் பெருசாக அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் மெயின் குற்றாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு குளிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா மெயின் அருவி குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. ஃபைவ் ஃபால்ஸ் யாரும் வர்றதில்லை. ஆனால் கண்டிப்பாக மெயின் ஃபால்ஸை விட ஃபைவ் ஃபால்ஸ்க்கு வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ரைவேட்டாக ஜாலியாக குளிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். மெயின் ஃபால்ஸை விட ஃபைவ் ஃபால்ஸுக்கும் கொஞ்சம் நல்லா ஜாலியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃபைவ் ஃபால்ஸ் எப்படி இருக்கும், மெயின் ஃபால்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க.
நாங்கள் அப்படியே மெயின் ஃபால்ஸ்க்கு வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் ஃபால்ஸ்க்கு வந்து குளிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து குளிச்சுட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால ரொம்ப வீடியோலாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. நிறைய வீடியோஸ்லாம் எடுத்திருந்தோம், நல்லாவும் வைப் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கூலிங்கான சம்மருக்கு சரியான ஸ்பாட் வந்து குற்றாலம் தான் நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு ரொம்ப தரமான ஸ்பாட்டாக இருந்துச்சு. நல்லா சம்மர் குளியல் போட்டு நல்லா வைப் பண்ணியாச்சு. சொல்லுவாங்களே குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குது, அந்த மாதிரி தாங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. சொல்லக்கூடாது, நீங்களே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட்ஸை வந்து நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நானும் நல்லா குளித்து தனியாக குளித்து நல்லா ஜாலியாக வைப் பண்ணேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் வைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். குற்றாலம் வந்தீங்கன்னா மறக்காமல் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி குற்றாலம் வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். போகிற வழியிலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃப்ரூட்ஸ் கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு நாங்களும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம் வாங்க.
புளிப்பு வரும், இனிப்பு வரும், புளிப்பு இனிப்பு கலந்து வரும். இது ரம்டானில் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது இது சதையில் ஒட்டாது, அப்படி கொட்டை தனியாக வரும். ரம்டானில் வந்து இருபது வகை இருக்கும். பட்டுன்னு சொல்லுவாங்க, ஒட்டுக்காய், பட்டு, நாடு, எல்லோ ரம்டான், சீட்லெஸ்ஸு, சீடு நிறைய இருக்கும். இது மாம்பழத்துல காட்டு மாம்பழம், மலையில் உள்ள மாம்பழம். எல்லோ பேர்த்தம்பழம் இருக்குது, பேரிச்சம்பழம். இது வந்து க்ரீன் ஆப்பிள், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது வாட்டர் ஆப்பிள். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்னா உங்களுக்கு நீர் கடுப்பு, கல்லடைப்பு, உடம்பு சூட்டெல்லாம் தணிக்கும், குளிர்ச்சி. இது ஃபேஷன் ஃப்ரூட்டு, நம்ம சாக்லேட் மாதிரி இருக்கும், ஐஸ்கிரீம் மாதிரி உள்ள வித விதையாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இது ஐனி பலாப்பழம். இதை உரிச்சிங்கன்னா பலாச்சோளை குட்டி குட்டி அங்கிட்டு வந்துருங்க, வண்டி வரும், குட்டி குட்டி சொலையாக இருக்கும், இந்த மருத்துவ குணம் உள்ளது. பன்னீர் பன்னீர் கொய்யா. இது உப்பு மிளகாப்பொடி வச்சு சாப்பிடணும், புளிப்பு இனிப்பு எல்லாம் இருக்கும். இது மங்குஸ்தான். மங்குஸ்தான் வந்து ரொம்ப கூலிங், ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி உள்ளே இருக்கும், ஆறு ஏழு சொலை இருக்கும் உள்ள. வால் பேரிக்காய், பேரிக்காயில் இது வந்து நம்ம மலையில் விளையக்கூடிய பேரிக்காய். இது முட்டை பழம், எக் ஃப்ரூட். முட்டை மஞ்சக்கரு மாதிரி இருக்கும், மாவு மாதிரி இருக்கும், இனிப்பாக இருக்கும். இது துரியான் ஃப்ரூட்ஸ். துரியான் ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தை இல்லாதவங்க சாப்பிடுவாங்க, ரொம்ப அதிகமான நன்மை உண்டு. இது அவக்கேடோ, அவக்கேடோ பட்டர் ஃப்ரூட். இது ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், உள்ள க்ரீம் மாதிரி இருக்கும். ப்ளம்ஸ் இருக்குது, மலையில் உள்ள சீத்தாப்பழம் இருக்குது. நம்ம கடை வந்து செங்கோட்டை ரோட்டில் குற்றாலம் போகிற பாதையில் இருக்குது, பாரத் ஸ்கூல் முக்கில் இருக்குது. உங்களுக்கு எந்த வகையான பழம் வேணும்னாலும் நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம்.
அண்ணா சொன்ன மாதிரி செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற வழியிலே வந்து கடை அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிக்கலாங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம்.